யாய் யாய் பார்த்து புடிடி, கீழே கீழே தள்ளி விட்டுறாத. கெட்டியாதான் பிடிச்சிருக்க, தைரியமா ஏறுங்கம்மா. இந்த எலும்பு கூட அரசன் ஒரு வருஷமா நம்ம வீட்டுல இருந்து நம்ம ஊட்டையே நார் அடிச்சிட்டான் போ. வாட்டு மேலெல்லாம் ஒரே காக்கா குருவின்னு பேண்டு போட்டிருக்குவ. சரி சரி, சீக்கிரம் சுத்தம் பண்ணுங்கம்மா, எனக்கு கையெல்லாம் நோவுது. ம், நம்ம வீட்டுல யாரு டெம்போல மாட்டை ஏத்திட்டு வாரா? ம், யாரு தம்பி நீங்க? எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வணக்கம்மா, என் பேரு மாடசாமி. நான் எங்க சொந்த ஊர்ல இருந்து ரொம்ப தூரம் தாண்டி பயணம் செஞ்சு வந்திருக்கம்மா. இங்க பக்கத்துல காளை கிணத்து மாட்டுச் சந்தை நடத்துறாவலாம், அத பார்க்கதாம்மா வந்தேன். உங்களுக்கு அந்த சந்தைக்கு போற வழி தெரியுமாம்மா? என்னது காளை கிணத்து மாட்டுச் சந்தையா? அப்படி ஒரு சந்தையை நாங்க கேள்விப்படவே இல்லையே தம்பி. நாங்களே ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் எங்க வீட்டுக்கே வந்திருக்கோம். அப்படின்னா உங்களுக்கும் அந்த இடம் தெரியாதா? சரிம்மா, நான் வேற யாருக்கிட்டே விசாரிச்சு போறேன். ஏய், அங்க என்னடி சத்தம்? இந்த குரலை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. ஏய், கேக்குறேன்ல, அங்க என்ன சத்தம்? இது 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 எங்க ராணி அக்கா. எக்கா, ராணி அக்கா நீங்களா? யாருடி அது? என் பேரை சரியா சொல்றாவ? என்ன ராணி அக்கா, என்ன யாருன்னு தெரியலையோ? யாரு தெரியலையே. ஏக்கா, நான் தான் மாடசாமி. அதான் நம்ம ஊர் மாட்டு சந்தையில இருப்பேனே, மாடு விக்கிற மாடசாமி. எட, நம்ம ஊரு பையன், அதான் அதான் பேச்சு முத்து, பேச்சு முத்து மவனாடே நீ. ஆமாக்கா, பேச்சு முத்து மாவ மாடசாமி தான். அப்பவே நினைச்சமுடே, என்னடா நம்ம ஊருக்கார பையன் மாதிரி விசு விசுன்னு பேசுறானேன்னு. அவன் எதுக்குடா இங்க வந்தா? ஏக்கா, இந்த ஊர்ல ஏதோ காளை கிணத்து மாட்டு சந்தை நடக்குதாம். அந்த சந்தைய பாக்குறதுக்காக நம்ம ஊர்ல இருந்து பொசுக்குன்னு வந்துட்டேன். ஆனா இங்க வந்து பார்த்தா அந்த சந்தை எங்க நடக்குன்னே தெரியல. அதான் வண்டியிலேயே இங்கிட்டும் அங்கிட்டும் லாந்திக்கிட்டு கிடக்கங்கோய். மாட்டு சந்தை நடக்க வேற இன்னும் மூணு நாள் கிடக்கு. பாவம் என் மாடுவெல்லாம் அந்த வண்டிக்குள்ளேயே நட்டமாதான் நின்னுட்டு கிடக்குறாவ.
இன்னும் சந்தை வேற நடக்க மூணு நாள் கிடக்கு. இந்த மூணு நாளும் இந்த மாடுகளை கூட்டிட்டு எங்கன்னு போறதுனே தெரியல. கோய் எங்கிட்ட போவ? எங்கிட்ட? ஏண்டா மாடசாமி, இன்னும் மூணு நாள் தானே கிடக்கு, எங்க வீட்லயே தங்க வேண்டியதானே? என்னக்கா சொல்றிய, இங்கேயே தங்குறதா? என் மாடுவெல்லாம் எப்படி உங்க வீட்டுல? ஏண்டா மாடசாமி, அரண்மனை கோட்டை மாதிரி வீட்டை கட்டி வச்சிருக்கிற, வெறும் மூணு மாடுக தங்க இங்க இடம் கிடையாதா? உன் மாடுவள வண்டியில இருந்து கூட்டிட்டு வாடே, மூணு நாள் தானே இங்கேயே இருந்துக்க. ஏக்கா நெசமாதான் சொல்றீங்களா? ஏக்கா இருந்தாலும் உங்க மருமவ கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கங்களா. மருமவ என்னடா மருமவ, இது ராணியோட கோட்டை, இந்த ராணி வைக்கிறது தான் சட்டம். ஒழுங்கா உன் மாட்டை கூட்டிட்டு வா. அண்ணா எங்க கொலை சாமியே உத்தரவிட்டுருச்சு, இதுக்கப்புறம் நான் ஏன் மறுக்க போறேன்? ஏலே சுப்புனி சப்புனி மங்குனி எங்கெல்லாம் இருக்கிய, இறங்கி வாங்க, வீடு கிடைச்சிட்டு. என்னது சுப்புனி சப்புனி மங்குனியா? யாய் யாய் யாய், என்ன மாடெல்லாம் வீட்டுக்குள்ள போகுது? ஏமா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இந்த சுப்புனி சப்புனி மங்குனி இவனுங்கெல்லாம் வெளியில தங்க மாட்டானுவ, வீட்டுக்குள்ளதான் தங்குவானுவ. என்னது மாடுதான் வீட்டுக்குள்ள தங்குமா? இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? எங்க மாடுவெல்லாம் பதினாறு டிகிரி ஏசில வச்சாதான் தூங்குவானுவ. வந்தண்டா மாட்டுக்காரன், அடடா ஒரு மாட்டை கட்டி ஆட போறேன் டொடன். அடே மாடசாமி, இது ராணியோட கோட்டடா, ராணியோட கோட்டடா, ராணி கோட்டடா. ஓட்ட வாய வச்சுக்கிட்டு கோட்டை கோட்டைன்னு டயலாக் விட்டுட்டு இப்போ கறி கடையில கறி துண்டை பார்த்துட்டு நாய் தலை தொங்க போற மாதிரி மூஞ்ச ரியாக்ஷன் வச்சிருக்கிறீங்களே. ஒய் அத்தை ஒய். என்ன மன்னிச்சிருமா மருமவளே, அவன் மாட்டை வீட்டுக்குள்ள விடுவான்னு நான் யோசிக்கவே இல்லப்பு. விடு மருமவளே, நம்ம ஊருக்கார பையனா போயிட்டான். இன்னும் மூணு நாள் தானே, நாமளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்ன? சரி சரி, மூணு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
முதல் நாள் நள்ளிரவு.
ஓ my God, யா யா, என்னாச்சு என்னாச்சு? ஏம்மா, என் கட்டில கொஞ்சம் பாருங்கம்மா. யாய் யாய் மாட்டுக்காரரே, எதுக்கு மாட்டை கட்டில போட்டு வச்சிருக்கீங்க? ஏம்மா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என் மாடுவெல்லாம் கட்டில் மெத்தையில தான் படுக்குங்க. ம், ஓ மாடு மெத்தையில படுக்கணும்னா உன் காசை செலவு பண்ணி நீ மெத்தை வாங்கணும். அடுத்தவைய வீட்டு மெத்தையில படுக்க வைக்க கூடாது. ஒரே ஊர்க்கார பயலை இப்படி ஏசுறியலேம்மா. நானே மூணு நாள் தான் இங்க தங்க போறேன், அதுக்கு ஏம்மா என்ன இந்த ஏச்சு ஏசுறிய? எடே மாடசாமி, அழாதடே, நீ இங்கேயே படுத்துக்க, நாங்க வேற எங்கேயோ போய் படுத்துக்கிறோம். மூணு நாள் தானே, நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஏம்மா மருமவளே, மூணு நாள் தானம்மா, அட்ஜஸ்ட் பண்ணி பம்பு.
இரண்டாம் நாள் காலை எட்டு மணி.
ஏ ஆண்டவா, என்னத்த பண்ணி வச்சிருக்கானோ தெரியலையே. ஏய் ஏய், உஃப் உஃப்னு ஊரே அலற மாதிரியா பாட்டு போடுவா. அட, உங்களுக்கு விஷயமே தெரியாதாம்மா? இவதான் சுப்புனி. இங்கிலீஷ் பாட்டு போட்டாதான் இவ பால் கறக்க விடுவா. அப்புறம் இவதான் சைனாக்காரி சப்புனி. இவளுக்கு சைனாக்கார பாட்டு போட்டாதான் இவ பால் கறக்க விடுவா.
印度男子是谁？
அப்புறம் கடைசியா இவதான் மங்குனி. இவளுக்கு தம்ம தலைவர் பாட்டு போட்டாதான் பால் கறக்க விடுவா.
வந்தேண்ட பால்காரன் அடடா.
ஏக்கா ராணி அக்கா, இந்தாங்கக்கா பாலை காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. அடடே, மாட்டு பாலா, கொண்டாடே கொண்டா. அடடடடா மாடசாமி, பாக்கெட்டு பாலே குடிச்சு குடிச்சு என் நாக்கெல்லாம் செத்து போச்சுடே. இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு மாட்டு பாலே குடிச்சிருக்கேன். இனி நீ எங்கேயும் போவாதடே, நம்ம வீட்டுலயே இரு. அண்ணா சுப்புமணி சாணியம் போட்டாண்டோய்.
மூன்றாம் நாள் காலை எட்டு மணி.
யாய் பாத்ரூம்குள்ள யார் இருக்கா? கதவை திறங்க. யாய் யார் இருக்கா? மோமோன்னு சத்தம் வருது.
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? குத்தாலம் அருவியிலே குளித்தது
அட பாவிகளா, வயித்த கலக்குதுல, சீக்கிரம் வெளிய வாங்கல.
போல் இருக்குதா?
ம், யாய் என்னடி இது?
மகேந்திர பாகுபலி.
அதுக்கப்புறம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்க.
கத்தி கத்தி தொண்டை வலி அது அது.
யாய் யாய் என்னடி மாடெல்லாம் பிக் பாஸ் பாக்குது? ஏமா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என் மாடுவெல்லாம் பிக் பாஸ் தாக்க டைம் ஆயிடுச்சுன்னா ஓடோடி வந்துருவானுவ. பாக்கட்டும் பாக்கட்டும், நாளைக்கெல்லாம் மூட்டை முடிச்ச கட்டிட்டு இதுகெல்லாம் கிளம்ப போகுதுல, அந்தால போகட்டும்.
நான்காம் நாள் காலை ஆறு மணி.
ஹலோ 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 ஹலோ, ஆ சொல்லுங்க.
பத் எஸ்.
என்னது சந்தை இன்னைக்கு இல்லையா? என்னது தள்ளி போட்டுட்டாவளா? ஓ ஓ அப்படியா? அப்ப சந்தோஷம். ஏக்கா ராணி அக்கா, சந்தைய ரத்து செஞ்சுட்டாவளா? அப்ப இன்னும் கொஞ்ச நாள் நான் உங்க வீட்லயே இருக்கலாம். சோழி முடிஞ்சது போ. சுப்புனி சப்புனி மங்குனி உள்ள போங்கல, ஓடுங்க ஓடுங்க, சீட்டை பிடிங்க, நாம இங்கதான் இருக்க போறோம். இவனுங்க இப்போதைக்கு இங்கிருந்து கிளம்ப மாட்டானுவ. ஏக்கா சண்டை ஆரம்பிச்சுட்டாவளா? அப்ப நாங்க போயிட்டு வரோம் ராணி அக்கா.
சார், நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? இந்தா, புடி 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 புடி. எப்பா.
இப்போ தாண்டா எனக்கு நிம்மதி. ஒரு மாசம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆறே நாள்ல போற பார், ரொம்ப சந்தோஷம்.
ஏய் ஏய், யார் அந்த டிவிய போட்டது? ஆஃப் பண்ணுங்கடி. அக்கா ராணி அக்கா போயிட்டு வர்றேன்க்கா, ஊருக்கு அப்பப்ப வாங்க என்ன? சரிடே, பார்த்து போயிட்டு வா. ஐயா சுப்புனி சப்புனி மங்குனி வாங்கய்யா போவோம். என் மாடுவெல்லாம் போக மனசே இல்லாம போறானுவளே. அழாதப்பு, பார்த்து போயிட்டு வா. அப்பாடி, எல்லா தொல்லைகளும் போயிட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கு போ.
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே.
பார்த்து போயிட்டாப்பு, பார்த்து போயிட்டு வா.
ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி.
ஏன் இது யாரு? நம்ம ராணி அக்காவா? எடே எடே, நீ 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 அந்த சொக்கத்தாயி மவன் ஆட்டுச்சாமியா? எடா ஆட்டுச்சாமி, என்னது ஆட்டை கொண்டு வந்திருக்கியா? என்னது ஆடுச்சாமியா? மாளிகை மாதிரி ஊட்ட கட்டி வச்சிருக்கிற, ஆடு நிறுத்த இடம் இல்லையா? ஆட்டை நம்ம வீட்டுலயே கட்டிக்க.